ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் இப்படியே தாங்க நிற்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அவர் தான் செஞ்சாகணும். பிள்ளைங்க துணி, அவர் துணி எல்லாம் சேர்த்து துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. துவைச்சி முடிச்சிட்டாங்க. ஒரு அளவுக்கு துவைச்சி முடிச்சாச்சு. இன்னும் போய் மடையில் தூக்கிட்டு போய் அலச போகிறாரு. கூட எம்டி வாளி ஒன்று எட்டுருவா, அதனால நான் செய்யவா?
நான் தூக்கிறேன். வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு எந்த வேலையும் செய்ய சொல்லக்கூடாதா, அதனால அவரே செய்கிறார். பாவம் பாவம் போச்சு. வாளி நாளைக்கு துவைக்க வேணும். எப்படி இருக்கு?
ம்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இவ்வளோ நாள் நான் துணி துவைச்சில்ல, இன்னைக்கு நீ துவைச்சிட்டு எப்படி?
வெயிட் இருக்கு, அங்கே போயிட்டு சொல்கிறேன் வா.
இல்லை சொல்லிட்டு போ.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது துணி துவைக்கிறது.
துணி துவைக்க எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. துவைச்சி பார்த்தா தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னன்னு. பாவம் நானும்
பார்த்துக்குங்க, துணி துவைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு செஞ்சு பார்த்தாதான் அதோட அருமை தெரியும்னு சொல்கிறது இதான் உண்மை. போய் மடையில் போய் அலச போகிறாரு. நான் அங்கேயும் வரேன். அந்தந்த வேலை செஞ்சு பார்த்தாதான் அதோட கஷ்டம் தெரியும்னு சொல்கிறது இப்போதான் அவருக்கு தெரியுது. இவ்வளோ நாள் துவடி இந்தா துவடி இந்தா துவடி அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவார். இப்போ அவர் துவைக்க விட்டனால அவருக்கோட கஷ்டம் தெரியுது. எப்படி இருக்கு?
இப்போ தெரியும். 4 துணி துவைக்க எவ்வளோ நேரம் ஆகுது.
ஆ
இது ஒரு அரை மணி நேரத்தில் துவைச்சி அலசிடலாம், எவ்வளோ நேரமான்னு சொல்லி திட்டுவேன்.
ஆ ஆ இப்போ 2 வாளி துணி துவைக்க எவ்வளோ இருக்கு?
இப்போ பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இது 4 துணி இருக்கு, நாளைக்கு துவைச்சுக்கடின்னு சொல்லுவேன். இப்போ எப்படி இருக்கு?
இது ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு.
ஆ
இது அலசுறதுக்கு ஒரு அரை மணி நேரம். ரெண்டு.
இதுவே மடையில அரசனால ஒரு அரை மணி நேரத்துல ஆயிரும்.
ஆமாம்,
இதே இப்போ வீட்டுங்கள்ல பைப்புல புடிச்சிட்டு வந்து அலசுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் எவ்வளோ நேரம் ஆகும்?
கரண்ட் இல்லைன்னா
இப்போ கரண்ட் இல்லைன்னா நீ அங்கதான் அலசணும். 3 வாளியில பிடிச்சி அலசுறப்ப எவ்வளோ நேரம் ஆகும்?
கொஞ்சம் லேட் ஆகும்.
பார்த்துக்குங்க. கிராமத்துல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி வசதி இருந்தா கொஞ்சம் பரவாயில்லை. இல்லை அப்படின்னு இந்த ஊருக்குள்ள இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டம்தான்.
குமார், இந்த சாக்குல எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தந்துடுறியா? சொல்லு.
வாஷிங் மிஷின் கம்பெனி பேர் என்ன?
தெரியாது. ஏப்பா ஒரு நாள் துவைக்கிறது இப்ப நான் அப்புறம் வருஷமெல்லாம் ஒரு நாள் துவைக்கிறதுக்கே உன்னால முடியலங்கிறீல்ல, அப்ப வருஷமெல்லாம் நான் துவைக்கிறேன்ல,
அது பழகி போயிடுச்சு உங்களுக்குலாம்.
அப்புறம் நீயே டெய்லி துவ, அப்புறம் உனக்கும் பழகிரும்ல. ஆ ம்
வாஷிங் மிஷின் வாங்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை, காசு வேணும்ல.
ஆ காசு வேலைக்கு போ. ஆ ஆ வேலைக்கு போன காசுல வாங்கித்தா.
போகாம இருக்கேன். வேலைக்கு என் சம்பளம் நிறையா தர மாட்டேன்.
நிறைய தர
இது 10, 12,000 அதை வச்சு எங்கே வாஷிங் மிஷின் வாங்க?
இல்ல நிறைய தர கம்பெனியா பார்த்து போ. சரியா?
என்னது
நிறைய தர கம்பெனியா பார்த்து போ.
10வது படிச்சதுக்கு இது அதிகம் தான்.
10வது படிச்சிருந்தா 10,000. அப்போ காலேஜ் போனா
அப்புறம் 20,000 30,000 வரும்.
ஆமா. எனக்கு பயங்கரமா குளிருது, அதனால இப்படி கட்டிக்கிட்டேன். சரிங்களா? இப்படிதாங்க நாங்கள் அங்கே துவைச்சி இங்கே தான் வந்து அலசுவோம். இந்த குளத்தை நிறச்சி துவைக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்து தான் அப்படியே காட்டுக்கு போயிடும். இந்த அங்கே பைப் மடை பைப் அங்கே இருக்குது, அங்கேருந்து எடுத்து விட்டு அப்படியே நாங்கள் காட்டுக்கு பாய்ச்சிடுவோம். அடுத்து மழை இப்போ வந்து அதிகமாக அப்படியே மோடமாகவே இருக்கனால காட்டுக்கு எடுத்து விடாமல் இருக்கோம். இல்லைன்னா இந்த மடம் 2 மடம் 3, ஒரு நாளைக்கு 3 மடம் நிறைஞ்சிரும். இது அந்த 3 கட்டிட்டு வந்து 3 மடம், ஒரு நாளைக்கு 3 மடம் நிறைஞ்சிரும். டெய்லியும் மோட்ரு வந்து ஃபுல்லாக ஓடிட்டே இருந்துச்சுன்னா எடுத்து கட்டிக்கிட்டே இருப்போம். அவ்வளோதான். இதுதான் எங்கள் வேலை. மாடு கட்டணும், தண்ணி கட்டணும், பசங்களை ரெடி பண்ணணும். அடுத்தடுத்து இதே தான் சுற்றி சுற்றி வரும். ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே இதே காலைல எழுந்திரிப்போம், மாட்டை பார்ப்போம், ஆட்டை பார்ப்போம், பிள்ளைங்களை கிளப்புவோம். அடுத்து தோட்டத்தில் வேலை இருந்தால் தோட்டத்துக்கு போவோம், வேலை இல்லை அப்படின்னா மாட்டுக்கிட்ட போவோம். இருந்தாலும் மாட்டுக்கிட்ட போய் தான் ஆகணும். மாட்டை போய் பார்க்கலன்னா சாயந்தரம் எக்ஸ்ட்ரா கூழம் அறுத்து போடுவோம். இதே தான் ஒவ்வொரு விவசாயம் பண்ணுற எல்லார் வீட்லேயும் இதான் நடக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு?
நம்மகிட்ட கேணிலாம் இல்லை, நமக்கு இதான் கேணி.
ஆமாம், போர்லேருந்து நேராக இங்கே வந்துடும்.
விவசாயம்
இதை நிறச்சி இதான் கேணி மாதிரி எங்களுக்கு.
இந்த இடத்துல பைப் அந்த இடத்துல வச்சுருப்போம்.
அங்கே இந்த மடை நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல பைப் இருக்குது. ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த இடத்துல காட்டுறேன், ஒரு வீடியோவே போட்டிருப்போம். அந்த தெரியுதுங்களா அங்கே பைப்பு? அந்த பைப்பை திறந்துட்டோம்னா அப்படியே கத்திரிக்காட்டுக்கு போயிடும். கத்திரிக்காடு அப்படியே அங்கே தெரியுது பாருங்க, முருங்கைக்காடு அப்படியே போயிடும். அங்கே போய் கட்டிட்டு அதுக்குள்ளே கடலக்காடு போட்டிருக்கோம். கடலக்காட்டுக்கு நான் தான் இன்னும் போவே இல்லை. கடலக்காடு கத்திரிக்காடு காடு கொத்துனதோட சரி, நான் அடுத்து காட்டுக்குள்ளேயே போகல. இனிமே தான் கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறம் தான் போகணும். என்னைய வேலை செய்ய வேணாம்னு சொல்லிட்டு இவரே எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி யார் யார் வீட்டுக்காரெலாம் உங்களுக்கு வேலை செஞ்சு தருவாங்க? இதே மாதிரி முடியாமல் இருக்க மட்டுமா, இல்லை எல்லா நாளும் எனக்கு செஞ்சு தருவாங்க அப்படின்றவங்க சொல்லிடுங்க. சரிங்களா? வேற என்ன, நீ ஏதாவது சொல்றியா?
கேமரா ஆன் பண்ணிருக்கேன் ஃபர்ஸ்ட் பாரு. அப்பா மாதிரி போட்டோ வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு.
ஏ ஆன்ல தான் பாரு, டைம் ஓடிட்டு இருக்கு பாரு.
பேசிட்டு இருக்கா. அப்பா போட்டோ வச்சு பேசிட்டு இருக்கா. 5 நிமிஷம் முக்கி முக்கி பேசிட்டு இருக்கு.
அது அப்போ.
கடைசியில வந்து பார்த்தா போட்டோ வீடியோ கூட ஒரு செகண்ட் கூட போடாம இருக்கு.
ஆமா, இப்ப வந்து டைம் ஓடிட்டு தான் இருக்கு. இப்ப ஏதாவது நீ ஏதாவது உன்னோட கருத்து?
என்னோட கருத்தா, பாவம் லேடிஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் லேடிஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, இப்ப பண்றீல, நான் நல்லா ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு இது மாதிரி பண்ணுவியா?
கொஞ்சம் கொஞ்சம் பண்றேன்.
நான் வேலை இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் நான் பண்ணுறேன்.
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஹெல்ப் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
ஓகே.
இது உங்க முன்னாடி சொல்லியிருக்காங்க. பண்ணலைன்னா நான் உங்கள்ட்ட சொல்லுவேன். தேடி வந்து வீடு தேடி வந்து என்னமோ சொல்லுவான்ல காமெடியில, வீடு தேடி வந்து வெட்டுவேடா அப்படின்ற மாதிரி. ஓகே, வேற ஏதாவது சொல்றியா? முடிச்சிடலாமா?
ஓகே, வேறு ஏதாச்சும்?
வேற ஒரு வீடியோல உங்களை பார்க்குறோம்.
ஓ, ரொம்ப இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போய் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிட மாட்டிருக்கு.
ஓகே, பாய். சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு.
பாய்.